அதுதான் இன்னைக்கு. அப்ப இவங்களும் என்னது என்ன செய்யறாங்கிறது தான் கேள்வி.
ம் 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 ம்
ஐயா சொல்றாங்க, கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்க, கடவுளையே பாவியாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருல.
ம் ம் அதான் அதான்.
நாங்க எல்லாத்துலயும் கரெக்டாக தான் இருந்தோம், நீர் தான் என்ன செய்யலை.
ம் ம் ம்
இப்ப இவங்க மற்ற பாஸ்டர் அவன் இவன் சொல்றான்னா அவன் எதன் அடிப்படையில சொல்றான்? அவன் பக்தினா இதான் அப்படிங்கிற ஒரு வரமுறையை வச்சிருக்கான்.
ம்.
நல்லா கவனிங்க. டான்ஸ் ஆடக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி கூடாது, தேவபக்தினா அதுக்கு மீறி யாராவது செய்யும் போது அவங்க என்ன செய்யறாங்க, அதை சரியில்லைன்னு சொல்றாங்கன்னு வைங்களேன்.
ஆ
ஆனா தேவநீதிங்கிறது என்னதுன்னு கேட்டா,
ம்.
தேவநீதிங்கிறது சரியா என்னன்னு சொல்லுங்க ஆகும்.
அதான் இந்த நாட்கள்ல உள்ள ஒரு அந்த வெளிப்படுத்தலை பெற்றிருக்கிறது இந்த செய்தியை உடையவனார்.
அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்றது அது வந்து பொது, நம்ம சொல்றதுன்னு வச்சுக்கிடுவோமே.
ஆ
பொதுவான தேவனுடைய நீதிங்கிறது என்ன? அதாவது தேவநீதினா என்னன்னு கேட்டா, அவங்க தாங்கள் இன்னார்தாங்கிறத அவங்களுடைய நிலையில அதுல உறுதியா கண்டுபிடிச்சு நிக்கிறதுக்கு பேர் தான் தேவநீதி. அதுதான் நீதி. அவன் தனிப்பட்ட முறையில அவங்க அதை அறிஞ்சு என்ன செய்யறது, அதுக்காக
அதுக்காக உறுதியா நிற்கிறது.
சொல்றது புரியுது அவங்களுக்கு?
சரி சரி.
எந்த காலத்துலனாலும் சரி, எப்பனாலும் சரி, பரிசுத்தவான்கள் காலங்கள்லயே அவங்க அதை உறுதியா அறிஞ்சு நாங்க மறிக்கவும் தயார், நாங்க அதுதான் அப்படிங்கிறதுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, எந்த மாற்றமும் இல்லாம நிக்கிறாங்க.
ம் ம். தயாரா இருந்தாங்க. சரி.
புரியுதா?
ஆ
அப்ப அவங்களுக்கு அதை குறித்துதான ஒரு வெளிப்பாடு என்ன செய்யுது, அவங்க சட்டத்திட்டங்களின்படி நின்னால் அங்க என்ன செய்யுது, நாங்க சட்டத்திட்டத்தின்படி சரியாத்தான் இருந்தோம், அவர் தான் எங்களை என்ன செஞ்சிட்டாரு, கைவிட்டாரு, நாங்க அதுக்கு பொறுப்பு இல்லைன்னு நீங்க சொல்ல வேண்டியது.
அதான் அதான் அதான். சரி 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 சரி.
அப்ப அவர் என்ன சொல்றாரு, உன்னை யார் நிக்க சொன்னா
ம்
சட்டத்திட்டத்தின்படி நான் சரியா இருந்தேன்னு சொல்லி, நீ துன்மார்க்கன், நீ உன்னுடைய சொந்த நீ துன்மார்க்கன்னா என்ன அர்த்தம்?
ம் ம் ம்.
நீ உன்னுடைய சொந்த நீதியின்படி நான் இப்படி இருக்கேன், நீ என்ன இது பண்ணணும்னு சொல்லி நீ என்ன போஸ்ட் பண்ற?
சுயநீதிக்காரன்.
நான் ஒன்னும் கூப்பிடவும் இல்லை, அழைக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யலை. சரிதானா?
அதான் அதான் அதான். ஆமா.
நீ உன் இதுல இருந்துகிட்டு நான் இப்படித்தான் இருப்பேன், நீ எனக்கு என்ன செய்ய, எனக்கு இது கொடுக்கணும்னு நீ கேட்குற, நான் என்னுடைய இதுபடி நான் அப்படி என்ன செய்ய முடியாது.
ஆ ஆமா.
சொல்ல புரியுதா?
சரி சரி.
தேவநீதிங்கிறது ரெண்டு வகையான ஒரு காரியமா இருக்கு. ஒண்ணு,
ம்
அந்த யார் அந்த ஆளோ அந்த ஆள் அதுக்காக உறுதியா நிக்கிறது,
ம்.
அந்த ஆளை ஆதரிக்கிறது, அதுதான் தேவநீதினு சொல்றாரு. புரியுது?
ஆ
பர்னாம் அவர் தன்னை என்ன செய்யறாரு, தேவனுடைய மனிதனாக, அந்த ஏழாம் சபையின் தூதனாக அவர் தன்னை உரிமை கொண்டாடுறாரு.
ம். ஆமா.
அவருக்கு தேவனுடைய நீதி இருக்குது. அடுத்தபடியாக அந்த செய்தியை யார் அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ, யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த கடவுளுடைய நீதி இருக்குது. அப்படிதான், அதான் தேவநீதின்னு சொல்றாரு.
ம்.
சொல்றது புரியுதா?
புரியுது புரியுது. ம்
ஒன்றில் நீங்கள் அந்த ஆளாக இருக்க வேண்டும்,
ம் அல்லது அந்த ஆளை ஆதரிக்கணும்.
அல்லது ஆதரிக்கிறவங்களா இருக்கணும். அதான் சொல்றாரு.
அதான். ம்.
அப்போ ஒரு ஊழியக்காரன் இருக்கான்னா அவன் கடவுளால் அழைக்கப்பட்டவனா இருந்தா நல்லா கவனிங்க, அவனுக்கு கடவுளுடைய நீதி இருக்கு.
ம். ம்.
அவனுடைய குடும்பத்தில் உள்ளவங்க அவனோட ஒத்து போனா
ஆமா.
அவங்களுக்கு கடவுளுடைய நீதி இருக்குன்னு சொல்றாரு. சரிதானா?
சரி சரி சரிதான்.
புரியுதா? இப்போ புரியுதா?
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரிதான் இப்ப இதுவும்
ம்.
கிறிஸ்தவங்க இதுல ஊழியத்துல அவன் ஒரு அழைப்பு, ஒரு அந்த நிலையிலான ஒரு அழைப்புல அவன் வந்திருந்தால், அதுக்கு அவன் உறுதியா இருந்தா,
ம் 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 ம்.
அதுக்கு முதல்ல அவங்களுக்கு என்ன இருக்கணும், ஒரு தெளிவான எந்த நிலையிலும் குற்றப்படுத்தாத அல்லது மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருந்தா அவன் அதுல என்ன செய்யலாம், அவனை ஆதரிக்கிறவங்களுக்கு அந்த நீதியானது என்ன செய்யுது, அதை நம்புறாங்க இல்லையா?
ஆ. ம். ம்.
எதுவுமே இல்லாம இவங்களாகவே ஒரு இதை உருவாக்கிக்கிட்டு நாங்க சரியா தான் செய்யறோம்னு சொல்லிக்கிட்டு ஒரு சோதனை வரும்போது என்ன செய்யறாங்க, அவங்க யாரை குற்றப்படுத்துறாங்க?
ஆ. ஆ ஆ.
சரிதானா? நாங்க சரியா தான் இருந்தோம், நாங்க தப்பு.
கடவுள் தான் என்ன செய்யல. அதான்.
மேற்கொள்ளுது நீங்க தவறு செஞ்சீங்களா தவறு செய்யலையாங்கிறதெல்லாம் இங்க கேள்வி இல்லை. அதே நேரத்துல என்ன சொல்றதுக்கு பாவம் செய்யான்னு ஒரு இடத்துல வருது இல்லையா, தேவனை யாரு
ஆமா, தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான்.
பாவம் செய்யான்னு புரியுது. அப்ப அந்த இது இருக்கு.
ம்.
அப்ப அழைக்கப்பட்டவர்களை அவர் எல்லா இடங்களையும் பாதுகாக்கிறார், பாதுகாக்கிறார். யோசிப்பு தப்பு பண்ணிட்டு எனக்கு நீதி இருக்கு, அந்த தப்பு கடவுள் என்ன செய்ய மாட்டாரு. இப்ப
பார்க்க மாட்டாரு.
அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல இருந்தாலும் அவனை விடுவிச்சு கொண்டு வர்றாரு அவரு, அந்த நீதிக்காக, அவருடைய நீதிக்காக.
அதான்.
இப்ப புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
ஏதாவது ஒரு இடத்துல அவன் தவறு செஞ்சுட்டு என்ன சொல்ல முடியாது, அது கடவுளுடைய நீதினால நான் அதை மேற்கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
அதே நேரத்துல இன்னொன்னு ஐயா காட்டுறாங்க, சில இதுகளை செய்யறதுக்காக அவனை தவறு செய்ய வச்சு நீதியை செய்ய வைக்கிறாருன்னு காட்டுறாரு. அது சில சூழ்நிலைகளுக்காக அப்படி, அது தேவநீதியை நிலைநாட்டுறதுக்காக அப்படி செய்யப்படுது. அதான் விஷயம். இப்போ மோசே இருக்கான்னா அவன் ஒருத்தனை கொலை பண்றான்னா நீதியை நிலைநாட்டுறதுக்காக செய்யறான்னு காட்டுறாரு. அதை சொல்லி காட்டுறாரு.
ஆமா ஆமா ஆமா.
அது இவன் 50 நாள் அதை செஞ்சான்னு சொல்லி சொல்றது இல்லை.
அதானே.
அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு, பத்சேபாள் விஷயத்திலேயே அதை அவர் சொல்றாரு.
ஆ.
அதாவது யூதா கோத்திரத்தை அழிக்கணும்னு சொல்லி அவன் என்ன செய்யறான்,
அந்த யூதா கோத்திரத்துல உள்ள பொண்ணை கல்யாணம் முடிச்சுக்கிறான்.
ஏதோ ஒண்ணு செய்யறான் அவன். ஆமா, அதனாலதான் அவனை என்ன செய்யறாருன்னு சொல்லப்படுது, அவனை கொன்னு அழிக்கிறான்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா. ம். அதான் அதான்.
ஐயா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறான்.
சரி சரி சரி.
நீதிங்கிறது இதுதான். அப்ப இதுல என்னன்னா அவனுடைய அழைப்புக்காகவும் அந்த காரியங்களுக்காக அவனால இப்ப இன்னைக்கு விசாரிக்கிறாங்க.
ம்.
அவன் ஒரே மாதிரியான காரியத்தை சொன்னால்
ஆ.
அந்த இடத்துல போலீஸாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அதான் விஷயம்.
ஆமா.
திரும்ப திரும்ப அவங்களுக்கு எந்த இடத்துலயாவது மாற்றி பேசினால் அங்க ஏதோ ஒரு ரகசியம் இருக்குங்கிறது தான் அவங்க அதை என்ன செய்யறாங்க மேலும் மேலும்.
ம் ம். ம் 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 ம்.
எப்படி எத்தனை அடி அடித்தாலும் என்ன செஞ்சாலும் அவன் அதுதான் சார் சொல்லுவான் அப்படின்னு சொன்னா அப்போ மேலதிகாரி வந்து கேட்கும், இல்லை சார் அவன் என்ன பண்ணாலும் அவன் சொல்றதே தான் சார் சொல்லுவான், அது இவன் இல்லை மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை என்ன செய்வான்.
அதான். ஆ ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த இடத்துல என்ன சாட்சி தேவைப்படுதுன்னு கேட்டா,
ம்
நீ வந்து அந்த பெண்ணை கெடுத்தியா வச்சியாங்கிற கேள்வி அல்ல, நல்லா கவனிக்கணும்.
ம் ம்.
அப்ப எடுத்தது பிள்ளை நீங்க என்ன சொல்றீங்கிறது தான் கேள்வி. ஒண்ணு இல்ல, ஆமா நான் அந்த பிள்ளைய கெடுத்தேன், இப்ப இவன் ஏற்கனவே சொல்றான்னு சொல்றாங்க, அது என்னன்னு தெரியல, என்னுடைய மனைவியை நான் கூப்பிட்டேன் வரல,
சரி. ஆ.
அதனால நம்ம என்ன செஞ்சேன் பண்ண அப்படி சொல்லி ஆமா நான் தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்லி ஒத்துக்கிறது ஒண்ணு இருக்கு.
ஆமா.
அல்லது நீங்க யாரு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா, நான் இந்த மாதிரியான கடவுளுடைய மனுஷன், நான் இப்படி அழைக்கப்பட்டேன், நான் இப்படி தான் ஊழியம் பண்ணேன், நான் அப்படியெல்லாம் செய்ய முடியும், இது அது அப்படி செஞ்சேன், ஆனாலும் நான் யாருங்கிறதுக்கான எப்படி சாட்சி சொல்றீங்கிறது தான் கேள்வி.
ம் ம் ம்
நீ யாருன்னு கேட்டால் நீங்க என்ன செய்யணும்?
ம் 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 ம்.
முதலாவது ஆள்கிட்ட பேசும்போது, இன்னைக்கு கூட ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இருந்தேன், அவர் என்ன சொல்றாரு, நீங்க சொல்ற ஆன்மாங்கிறத கண்டுபிடிச்சு வர்றதுங்கிறது அது ரொம்ப முதிர்ச்சி தேவை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
ஆ
அதற்கு நிறைய முதிர்ச்சி தேவை. நீங்க சொல்ற மாதிரி அவ்வளவு எளிதாலாம் என்ன செஞ்சிட முடியாது. நம்ம சாதாரண மனித பிறவிகள், நம்மளால இவ்வளவு வரைக்கும் தான் செய்ய முடியும். நீங்க சொல்ற மாதிரிலாம் கண்டுபிடிச்சு வர்றதுங்கிறது சாத்தியமில்லை அப்படிங்கிற மாதிரி பேச வராங்க.
ஆ, சாத்தியம் இல்லை. சரி.
ஆமா, ஆனா தேவன் எளிமையில் வெளிப்படுகிறாருன்னு சொல்லும் போது அது ரொம்ப ஈஸியா விளக்குற வாராரு. அது கேட்கறதுக்கு அவங்களுக்கு மனநிலை இல்லை, அவ்வளவுதான் விஷயம்.
அதான்.
ரொம்ப ஈஸியா விளக்கி கொடுக்குறாரு அதை. ஆமா, அதுலயும் இந்தியாவில் உள்ளவங்களுக்கு ரொம்ப எளிதாக அவரை என்ன செய்யறாரு, அதை இது பண்ண முயற்சி பண்றாரு. இங்க நீங்க ஏற்கனவே யூதர்களுக்கான ஒரு இது இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளா என்ன செய்ய வராரு அதை.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க அதுக்குள்ளே ஆல்ரெடி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஈஸியா கொண்டு வர பாக்குறாரு.
இருக்கீங்க. அதான் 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 அதான்.
புரியுதா? இவங்க ரொம்ப தூரமா வச்சு எங்கேயோ இருந்து நமக்கெல்லாம் அதுக்கு தகுதி இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்ல வராங்க.
ஆமா ஆமா.
புரியுதா? அப்ப அதுதான் விஷயம். அதுதான் சொல்றாரு, கடவுள் பூமிக்கு மனிதனா வரலைன்னு சொன்னால் நம்ம இவ்வளவு எளிதா இவ்வளவு நெருக்கமா ஈஸியாலாம் என்ன செஞ்சுக்கிட முடியாது, அதை
இந்த அதை அறிஞ்சிக்கிட முடியாது.
அறிஞ்சிக்கிடவோ அதை தொடவோ முடியாது.
ஆமா.
புரியுதா?
ம்.
அவர் வரும்போதுதான் அதை நம்மளால என்ன செய்ய முடியுது, எளிதாக
ஆமா, அறிஞ்சிக்கிட முடியுது.
அறிஞ்சிக்க முடியுது, தொட முடியுது. அதற்கான ஒரு தைரியமும் ஒரு இது நமக்கு வருது.
அதான்.
அப்ப கடவுள்னா எங்கேயோ இருக்காரு எப்படியோ இருக்காரு, அவரை பார்க்கவே முடியாது தொடவே முடியாதுன்னு சொல்றதை காட்டிலும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்ய முடியாது, அவர்கிட்ட போக முடியாது.
ம் ம் ம்
இப்ப இங்க வந்தாரு, இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணாரு, அவர் இப்படித்தான் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரியான நிலையில இதை எடுக்கலாம், அவரும் இப்படி எடுத்திருக்காருன்னு சொல்லும் போதுதான் நாம் அதை என்ன செய்யறோம்,
ம்.
கண்டு விசுவாசிக்கிற மக்கள் என்ன சொல்றாங்க?
ம் ம்.
அது அவர் எடுத்தாரு, அவருடைய வாரிசார்கள் எடுக்க முடியும், மற்றவங்க யாரும் அதை என்ன செய்ய முடியாது, தொட முடியாது.
எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதான் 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 அதான்.
அது அவங்களுக்கு தான் என்னது இருக்குதுங்கிறாங்க. பட்டயம் ஒருத்தன் கோலியாத்துடைய பட்டயத்தை வச்சிருந்தான்னா அவனுக்கு பலன் இருக்குன்னு சொல்றான். அப்படி இல்லாதவன் ஜெயிக்க முடியாதுங்க. புரியுதா?
ஆமா.
கண்டு விசுவாசிக்கிற மக்களுக்கு என்ன இருக்கு?
ம் ம் ம். கோலியாத்தினுடைய.
ஆமா ஆமா. இப்ப சாத்திரக்கு மாதிரி ஆளுகள் என்ன சொல்லுவாங்க?
ம்.
அது ஐயா யூஸ் பண்ண பைபிள் ஆசிரியனை வச்சிருந்ததுனாலதான் அதை மட்டும் தான் அவர் எடுத்தார் அன்னைக்குன்னு சொல்றாரு, அதனாலதான் அவருக்கு அந்த பிரசங்கம் பண்ற சக்தி இருக்குன்னு சொல்லி இவங்களாவே ஒரு கட்டுக்கதையை கூட கட்டி விடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப இன்னைக்கு லியோட்ட அந்த பைபிள் இருந்தா லியோவுக்கு தான் அந்த இது இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட என்ன செய்வாங்க.
கொண்டு வருவாங்க.
புரியுது அவங்களுக்கு?
சரிதான். சரி சரி.
இப்படிதான். ஆமா ஆமா ஆமா. ஆக அவங்க எதைத்தான் மீன் பண்றாங்க?
ம்
யாருகிட்ட அந்த பட்டயம் இருக்கோ
ம் ம் ம்
அவங்களுக்கு அந்த சக்தி இருக்கு.
ம் ம் ம்.
நீ கேத்தலிக்ல தானே சொல்றான்.
ஆமா.